அருள்மிகு மகமாரியம்மன் திருக்கோயில், பிள்ளையார்பாளையம், காஞ்சிபுரம். இங்கே வந்து குழந்தை பாக்கம் வேண்டும் அன்பர்கள் வந்தாங்கன்னா கை மேலே பலனுங்க. அவங்க கையாலேயே வந்து குழந்தை முருகனுக்கு பால் அபிஷேகம் பண்ணி இங்கே இருக்கிற அந்த சம்பிரதாயங்கள்லாம் சேர்ந்து தொட்டிலில் போட்டு தாளாட்டிட்டு போனாங்கன்னாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த முருகனே பிறப்பாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வாரியார் சுவாமிகள் கனவுல வந்து செஞ்ச முருகருங்க. ஆனால் மாதத்தில் 2 நாள் தான் அந்த வழிபாடுங்க. ஒன்று விசாக நட்சத்திரம், மற்றொன்று வந்து வளர்பிறை சஷ்டி. இந்த 2 நாளில் தான் அந்த வழிபாடு வந்து நாங்கள் இங்கே பண்ணிட்டு இருக்கோம். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சிலையை வந்து சிலையாக செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து கேட்டு 108 கிலோவில் வந்து இந்த வாரியார் சுவாமி சிலையை பஞ்சலோகத்தில் சென்னையில் இது வார்க்கப்பட்டு நல்ல நாள் பார்த்து அவருக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டதுங்க. இது வரைக்கும் குழந்தை முருகர் சிலை செஞ்சது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லைங்க, அது வாரியார் வந்து கனவுல சொல்லி தாங்க நாங்கள் செய்கிறோன்னு சொன்ன உடனே, இல்லைங்க அவர் வந்து சொல்லி சொன்னார்னா அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது, ஆனால் அந்த வடிவத்தை வந்து நீங்களே சொல்லிடுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த வடிவத்தை நானே வரைந்து கொடுத்து ஆக பஞ்ச சக்திகள் அமைந்த திருத்தலமாக அன்னை மகமாரியம்மன் திருக்கோயில் விளங்கி கொண்டிருக்கிறது. காஞ்சிபுரத்தின் மேற்கு கோடியில் மகமாரி, கிழக்கு கோடியில் வரதராஜ பெருமாள், வடக்கு கோடியில் பார்த்தீங்கன்னா ஏகம்ப பெருமான், தெற்கு கோடியில் இப்போது பார்த்தீங்கன்னா மகாபெரியவர் மணிமண்டபம் அமைஞ்சிருக்கிறது. மையத்தில் இந்த காஞ்சிபுரத்தை ஆளும் மகாராணியாக அன்னை காமாட்சி அம்மாள் வீற்றிருக்கின்றாள்.